அனைவருக்கும் வணக்கம். இது Sri Kali learning hub YouTube channel. So இன்னைக்கு வந்து தமிழில் SQLite அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டில் வந்து எப்படி வந்து SQLite வந்து நம்ம வந்து சிஸ்டத்தில் இன்ஸ்டால் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதில் database எப்படி கிரியேட் பண்ணுறது, டேபிள்ஸ் எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது எப்படி நீங்கள் ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ இந்த தொடர்ந்து நீங்கள் SQLite அப்படிங்கிற இந்த பிளேலிஸ்ட்டை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து உங்களோட மொபைலில் நீங்களே ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் வந்து எப்படி வந்து உருவாக்குறது அப்படிங்கிறத பற்றி நான் வந்து இந்த பிளேலிஸ்ட்டில் நான் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்க போகிறேன். அதனால் தொடர்ந்து என்னோடய வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ SQLite பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டேட்டாபேஸ்னால் என்ன, டேபிள்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு database அப்படிங்கிறது என்னது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஸ்கூல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் இன்ஃபர்மேஷன், அப்புறம் அவங்களுடைய ஃபீஸ் டீட்டெயில்ஸு, அதுக்கப்புறம் அவங்களுடைய மார்க் டீட்டெயில்ஸு. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு அவங்களுடைய ரெக்கார்ட்ஸே என்ன செய்கிறாங்கன்னா தனித்தனியாக பிரிச்சுக்கிறாங்க. ஸோ அப்போ அதை என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம்னா டேபிள்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி தனித்தனி டேபிளாக உருவாக்கக்கூடியதெல்லாம் கம்பைன் பண்ணுறது தான் என்னது அப்படின்னா database அப்படின்னு சொல்கிறோம். சரியா? அப்போ வந்து இதில் இருக்கக்கூடிய அந்த நம்பர், நேம், ஏஜ் இதெல்லாம் என்னது அப்படின்னா ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த நம்பர், நேம், ஏஜ் அப்படிங்கிறது என்னதுன்னா ஒரு ஃபீல்டு அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வந்து அடிப்படையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி ஒரு ஃபேக்ட்ரி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஸோ database நேம் என்னவா இருக்கும் அப்படின்னா ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லியிருக்கும். அதுக்குள்ளே என்னென்ன இருக்கும், எம்ப்ளாயி இருப்பாங்க, அப்புறம் எம்ப்ளாயருடைய சேலரி டீட்டெயில்ஸ் இருக்கும், அப்புறம் டிபார்ட்மெண்ட் டீட்டெயில்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே தனித்தனி டேபிளாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து எப்படி SQLiteல வந்து நம்ம கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ SQLite install பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல கீபோர்டில் Windows + R அப்படிங்கிற கீயை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படிங்கிற இந்த இடத்துல அந்த ரன் விண்டோவில் MSinfo32 அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க, டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ஓகே அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த சிஸ்டம் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற இந்த விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் என்னது அப்படின்னா இந்த சிஸ்டத்துடைய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் ப்ராசஸர் என்ன இருக்குது, ஸோ அப்புறம் ரேமோட கெப்பாசிட்டி என்ன, அதுக்கப்புறம் சிஸ்டத்தோட டைப் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் வந்து இதில் தெரியும். இந்த சிஸ்டத்தோட டைப் என்னன்னா x64 based PC அப்படின்னு அர்த்தம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து SQLite install பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிஸ்டம் வந்து எந்த டைப்பில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளுடைய சிஸ்டம் டைப் வந்து x64 இருந்தால் அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா 64 பிட் கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வந்து x86 பேஸ்டாக இருந்தால் your system வந்து 32 பிட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து x64 based பிசியில் தான் நான் இப்போ என்ன செய்கிறேன், என்னோட லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா x64 based PC. So அதனால் நான் வந்து என்ன செய்கிறேன், என்னோட சிஸ்டம் வந்து நான் 64 பிட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அதுக்கு தான் நான் வந்து SQLite வந்து இப்போ இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு காட்ட போகிறேன். அதே மாதிரி இப்போ 32 பிட் எதுக்கு, அதாவது எந்த ஒரு சிஸ்டமாக இருந்தாலும் அதில் ஒர்க் ஆகிற மாதிரி வேணும் அப்படின்னா ஸோ அதுக்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். முதல்ல X64 based பிசிக்கு வந்து நான் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கோங்க, கூகுளில் போய்க்கோங்க. போயிட்டு SQLite அப்படின்னு டைப் பண்ண உடனே இந்த மாதிரி வந்துடும். ஸோ sqlite.org இதில் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும், கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து pre compiled binary for Windows அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அதே மாதிரி லினக்ஸ் அப்படின்னு இருக்கும். ஒவ்வொரு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கும் தனித்தனியாக இருக்கும். அதில் விண்டோஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா இதிலே பாருங்க, இதில் SQLite tools அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் ரைட் கிளிக் பண்ணிட்டு சேவ் லிங்கஸ் அப்படின்னு கொடுங்க. கொடுத்துட்டு ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு இடத்துல போய் என்ன செய்யுங்க, ஸ்டோர் பண்ணுங்க. நான் வந்து டி கோலனில் போய் என்ன செய்யறேன், நான் வந்து ஸ்டோர் பண்ணுறேன். நல்லா கவனிக்கணும், இதில் 64 பிட் அப்படின்னு போட்டிருக்கிறதுனால தான் நான் வந்து இதை கிளிக் பண்ண சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா இதை நீங்கள் டவுன்லோட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒரு மொத்தமே 6 MB தான் இருக்குது. அதனால சீக்கிரமே என்ன செஞ்சிடும், இது வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ இப்போ டவுன்லோட் ஆனதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த டவுன்லோட் ஆன அந்த ஃபைலை நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், அதில் வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுங்க. ஸோ எக்ஸ்ட்ராக்ட் ஃபைல்ஸ் அப்படின்னு கொடுத்த உடனே ஜஸ்ட் அடுத்து என்ன பண்ணணும், ஓகே அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் வந்து உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகும். அது கிரியேட் ஆனதுக்கப்புறமா அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீநேம் அப்படின்னு கொடுங்க. அதில் வந்து என்ன செஞ்சுக்கோங்க, அதை SQLite அப்படின்னு மட்டும் இருக்கிற மாதிரி நேமை வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இது வந்து முதல் ஸ்டேஜ். இதுதான் ஃபர்ஸ்ட் டவுன்லோட் பண்ணுறீங்க, நேமை மாற்றுறீங்க. இதுக்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி நிறைய ஒரு 4 ஃபைல் இருக்குது. ஸோ இதை தான் எப்படி ரன் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல இந்த லைனை என்ன செஞ்சுக்கோங்க, மேலே வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி D: SQLite அப்படிங்கிறத முதல்ல காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிட்டு அதே மாதிரி இந்த ஸ்டார்ட் அப்படிங்கிற இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டேஜ் கிளிக் பண்ணிட்டு இதுல வந்து என்விரான்ட் அப்படின்னு டைப் பண்ணுங்க. என்விரான்மெண்டல் வேரியபிள்னு சொல்லுவாங்க, என்விரான்மெண்ட் வேரியபிள், அதாவது ENVAR அப்படின்னு டைப் பண்ண உடனே இந்த மாதிரி வரும். Edit the system environmental variables அப்படின்னு சொல்லி வரும். அதை கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்வான்ஸ்ட் அப்படிங்கிற டேப்ல கீழே பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் வேரியபிள் அப்படின்னு சொல்லி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பாத் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் போட்டிருக்கும். அந்த பாத் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனில் நீங்கள் ஜஸ்ட் என்ன பண்ணுங்க, எடிட் அப்படின்னு கொடுங்க. சரியா? எடிட்னு கொடுத்த உடனே இந்த மாதிரி ஸ்க்ரீன் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணணும், நியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஸோ நியூன்னு கிளிக் பண்ண உடனே நம்ம ஏற்கனவே காப்பி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, D: /SQLite அப்படிங்கிற அந்த ஃபோல்டரை இதில் வந்து நம்ம என்ன செய்யணும், மேப் பண்ணணும். ஸோ என்ன நேம் கொடுக்குறீங்களோ அதை இங்கே மேப் பண்ணணும். மேப் பண்ணிட்டு ஜஸ்ட் ஓகே, அகெயின் என்ன பண்ணுங்க, ஓகே அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸ்டார்ட்ல போய்க்கணும். அதாவது இங்கேயே வந்து விண்டோஸ் CMD அப்படின்னு டைப் பண்ணுங்க. அதாவது கீபோர்டில் விண்டோஸ் +R அப்படிங்கிறத நீங்க ப்ரெஸ் பண்ணாலே என்ன ஆகும், CMD அப்படிங்கிற அந்த ரன்ல CMDன்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, நீங்க வந்து ஓகே அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறமா நமக்கு என்ன ஆகும்னா இந்த விண்டோ வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுது. இந்த இடத்துல அடுத்தது என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து இந்த கார்னரில் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டிஸில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வேளை சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இன்க்ரீஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் திருப்பி அட்ஜஸ்ட் பண்ணணும்னா நீங்கள் அதே இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணணும். இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸில் வரும். ஸோ நான் ஓரளவு எனக்கு தெரிகிற மாதிரி நான் என்ன செஞ்சுக்கிறேன், ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா SQLite அப்படின்னு சொல்லி நான் டைப் SQLite 3 அப்படின்னு டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். SQLite version அப்படின்னு சொல்லி காட்டும். இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இப்படி வந்துருச்சுனாலே என்ன ஆகுதுன்னா SQLite வந்து உங்களுக்கு வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். டாட் எக்ஸிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல இருந்து இது என்ன செஞ்சிரும், வெளியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நேராக இந்த இடத்துக்கு வந்துருச்சு. ஸோ அப்போ உள்ளே போகிறதுக்கு SQLite 3, வெளியே வர்றதுக்கு டாட் எக்ஸிட் அப்படின்னு கொடுக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா cd dot dot cd dot dot அப்படின்னு கொடுத்துட்டு என்ன செய்யறேன், டி கோலனில் ஒரு இடத்த நான் சூஸ் பண்ணுறேன். டி கோலன் ஸ்லாஷ் அப்படின்னு நான் வந்து கொடுத்துட்டேன். ஸோ அப்போ டி கோலன் அப்படிங்கிற அந்த டிரைவுக்குள்ளே நான் முதல்ல போய் கிடணும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் முதல் செய்ய வேண்டிய அடுத்த ஸ்டெப் இது. ஸோ அப்போது டி கோலனில் போயிட்டு அதே மாதிரி டி கோலனில் இங்கேருந்து என்ன பண்ணணும், இன்னொரு ஃபோல்டரை உருவாக்குங்க. ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணுங்கள், இதில் ஃபோல்டர் அப்படின்னு சொல்லி கொடுங்க. கொடுத்துட்டு இந்த இடத்துல my DP அல்லது my database, so உங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம், ஒரு நேமை வந்து என்ன செஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நான் உதாரணத்துக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா my database அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த இடத்துல cd my database அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க, டைப் பண்ணிட்டு ஒரு என்ட்ரு பண்ணுங்க. என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்ய போறோம்னா டேட்டாபேஸை கிரியேட் பண்ண. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் டேட்டாபேஸை கிரியேட் பண்ணுறோம். ஸோ அப்போ SQLite 3 கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுட்டு my school dot db அப்படின்னு டைப் பண்ணணும். my school dot db இப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த லைன் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் என்ன பண்ணணும், கிரியேட் அப்படின்னு கொடுத்துட்டு இப்போ அடுத்து என்ன சொல்லியிருக்கேன், ஒரு ஸ்கூலில் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷனை நம்ம என்ன செய்யணும், ஸ்டோர் பண்ணுறோம். அப்போ என்ன செய்யணும்னா கிரியேட்டு டேபிள் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி போடுறோம். இதில் ப்ராக்கெட்டில் என்ன செய்ய ஓப்பன் பண்ணிவிட்டு ID number comma name comma age அப்படின்னு போட்டு என்ன செய்கிறேன், நான் ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு செமிகோலன் கொடுத்துக்கோங்க. கொடுத்து என்ட்ரு பண்ண உடனே என்ன ஆகும்னா அடுத்த லைனுக்கு இந்த மாதிரி வந்து நிற்கும். ஸோ அப்போ நம்ம டேபிள் கிரியேட் ஆயிடுச்சான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ரெக்கார்டு இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் இன்டூ ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த ஐடி நம்பருக்கு ஈக்குவலண்ட்டாக என்ன பண்ணலாம், ரெண்டு டைப் இருக்குது இதுலேயே வந்து. இப்போ பாருங்கள், ஸ்டூடெண்ட்ஸ் ப்ராக்கெட்டில் இதே இந்த ஃபீல்டு நேமை என்ன செய்யறேன், நான் திருப்பியும் டைப் பண்ணுறேன். ப்ராக்கெட்டில் வேல்யூஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ நம்ம என்ன ரெக்கார்டை இன்சர்ட் பண்ண போகிறோமோ அதை இந்த மாதிரி ஃபார்மேட்டில் நீங்கள் டைப் பண்ணணும். கடைசியில் கண்டிப்பாக செமிகோலன் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் என்ன செய்யும், அது வந்து அடுத்த லைனுக்கு அது மூவ் ஆகும். ஸோ இதுதான் வந்து ஒரு ரெக்கார்டாக நம்ம என்ன செஞ்சாச்சு, இன்சர்ட் பண்ணுறதுக்கு கமாண்ட் எழுதியாச்சு. ஸோ இப்போ திருப்பி இன்னொரு டைப்ல நம்ம எழுதலாம். டேரெக்டாகவே என்ன பண்ணலாம், இன்சர்ட் இன்டு ஸ்டூடெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், ஐடி நம்பர், நேம், ஏஜ், இன்னொரு ரெக்கார்டை நான் என்ன செய்கிறேன், நான் வந்து இன்ஸ்டால் பண்ணுறேன். சரியா? இப்போ வந்து ரெண்டு ரெக்கார்டாக நான் என்ன பண்ணுறேன், இன்சர்ட் கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ன செய்கிறேன், நான் வந்து செமிகோலன் கொடுத்துட்றேன். இதுதான் வந்து ரெக்கார்டு இன்சர்ட் பண்ணக்கூடிய மெத்தட். ஸோ உள்ள ஸ்டோர் ஆயிருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கு செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. டைப் பண்ண உடனே அதில் இருக்கக்கூடிய ரெக்கார்டை என்ன செஞ்சிடும், அது வந்து காட்டிடும். ஸோ இதுதான் வந்து நம்ம ரெக்கார்டை பார்க்கறதுக்கு. இப்போ டேபிள் கிரியேட் ஆயிடுச்சான்னு பார்க்கறதுக்கு டாட் டேபிள்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்குள்ள என்ன டேபிள் கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறத அது காட்டும். அதே மாதிரி டாட் ஸ்கீமா அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா நம்ம என்ன கோடு கொடுத்தோமோ ஸோ அந்த கோடை வந்து அது காட்டும். ஸோ இது வந்து பேசிக்காக வந்து ஒரு டேபிள், ஒரு database கிரியேட் பண்ணுறது, டேபிள் கிரியேட் பண்ணுறது, அதுக்குள்ள எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். ஸோ எல்லாம் ஃபைனல் ஆனதுக்கப்புறமா டாட் எக்ஸிட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து என்ன செஞ்சிடும், நார்மல் மோடுக்கு அது வந்து வந்துடும். ஸோ இதுதான் வந்து database கிரியேட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தாச்சு, டேபிள் எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தாச்சு. ஒருவேளை இப்போ நான் ஃபோல்டரை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த my database அப்படிங்கிற ஃபோல்டருக்குள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா நான் கிரியேட் பண்ண அந்த டேட்டாபேஸ் வந்து இதுக்குள்ளே வந்துருச்சு அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல செக் பண்ணிக்கணும். ஏன்னா இது நீங்கள் இந்த கோட் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் என்ன செய்யும், அந்த இடத்துல அது என்ன செய்யும், உங்களுக்கு வந்து கிரியேட் ஆகும். இப்போ நம்ம திருப்பி இதுலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா அகெயின் என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து எக்ஸிட் அப்படின்னு டேரெக்டாக டைப் பண்ணிங்கனாலே என்ன செஞ்சிடும், அதை விட்டு வெளியே வந்துடும். ஸோ அதுக்கடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டார்ட்டில் இந்த சிஎம்டி அப்படிங்கிற திருப்பி அதே விண்டோவை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், ஓப்பன் பண்ணிக்கிறோம். அகெயின் எப்படி இந்த டேட்டாபேஸ்க்குள்ளே போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, திருப்பி அதே மாதிரி cd dot dot cd dot அந்த டி அப்படிங்கிற வர வச்சுக்கோங்க. வர வச்சுட்டு சிடி அப்படின்னு கொடுத்துட்டோம். My cd my database அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிட்டு என்ட்ரு பண்ணுங்க. இப்போ நம்ம my டேட்டாபேஸ்க்குள்ளே ஃபோல்டருக்குள்ளே போயாச்சு. இப்போ திருப்பி என்ன செய்யணும், SQL அந்த SQLite சரியா 3 அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு ஸ்பேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், my school.db அப்படின்னு கொடுக்கணும். ஏன்னா இதுதான் வந்து திருப்பி ஓப்பன் பண்ணக்கூடிய மெத்தடு. இப்போ நம்ம என்ன செஞ்சாச்சு, அந்த டேபிளை வந்து அந்த டேட்டா பேஸை திருப்பி நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இப்போ டாட் டேபிள்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற அந்த டேபிளை காட்டும். இப்போ அகெயின் என்ன செய்யறேன், select star from tables sorry என்னது ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன், கொடுத்த உடனே என்ன பண்ணும், அது வந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரெக்கார்டை வந்து அது என்ன செய்து காட்டுது. ஸோ இது வந்து நம்ம ஒரு டேபிளை திருப்பி ஓப்பன் பண்ணுறது. இதே ரெக்கார்டை ஃபுல்லாக டெலிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா டெலிட் ஃப்ரம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டீங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து டெலிட் ஆகிடும். இல்லை பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே ஒரு ஐடி நம்பர், இப்போ உதாரணத்துக்கு 102 அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டு மட்டும் டெலிட் ஆகணும் அப்படின்னா ஸோ இதுதான் ஃபார்மேட். இது கொடுத்துட்டு என்ட்ரு பண்ண உடனே என்ன ஆகும் அப்படின்னா ஸோ அந்த 102 அப்படிங்கிற அந்த நம்பர் என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து டெலிட் ஆகிடும். இப்போ திருப்பி செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஸோ இப்போது அந்த 101 அப்படிங்கிற அந்த ஐடிக்குள்ளே இது மட்டும் தான் என்ன செய்யும், உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அகெயின் என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து இப்போ ட்ராப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, இதே ட்ராப் டேபிள் அப்படின்னு கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா மொத்தத்திலேயே அந்த டேபிள் ரெக்கார்டு மட்டும் இல்லாமல் அந்த டேபிளே என்ன செஞ்சிடும், டெலிட் ஆகிடும். நீங்கள் திருப்பி டாட் டேபிள்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எதுவுமே காட்டாது. இதுதான் வந்து ரெக்கார்டை ஏதாவது பர்டிகுலர் ரெக்கார்டை நம்ம டெலிட் பண்ணுறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேர் அப்படின்னு கொடுக்காம டேரெக்டாக டெலிட் ஃப்ரம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தத்திலே என்ன செஞ்சிடும், அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே என்ன செஞ்சிடும், டெலிட் ஆகிடும். பட் ட்ராப் டேபிள் ஸ்டூடெண்ட்ஸ்னு கொடுத்தீங்கன்னா ரெக்கார்டும் டெலிட் ஆகிடும். அந்த டேபிள் அந்த ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த ஐடி நம்பரு, நேமு, ஏஜ்னு கொடுத்து வச்சிருக்கோம்ல முன்னாடி, ஸோ அது எல்லாமே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து ட்ராப் ஆகிடும். அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, ஸோ இப்போ இதே வந்து எனக்கு இந்த மாதிரி என்னுடைய சிஸ்டம் வந்து வேற டைப் 64 பிட் இல்லாமல் வேற டைப்ல இருக்குன்னா அவங்க எப்படி ஒர்க் பண்ணுறது? ஃபார் எக்ஸாம்பிள் விண்டோஸ் 7லையும் அது அக்சஸ் ஆகணும் அப்படின்னா, ஸோ இப்போ என்ன செய்யும், SQLite browser அப்படின்னு சொல்லி இருக்கு. என்னது, SQLite browser அப்படின்னு சொல்லி இந்த ஸ்க்ரீனில் தெரியுற மாதிரி டைப் பண்ணுங்க, இந்த மாதிரி காட்டும். ஸோ இதை ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும், கிளிக் பண்ணிக்கணும். ஸோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இதில் DB browser for SQLite அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இந்த இது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன்லோட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த டவுன்லோட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா, இது முக்கியமாக என்ன கவனிக்கணும்னா, இதில் விண்டோஸ் போர்ட்டபிள் ஆப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். போர்ட்டபிள் ஆப் அப்படிங்கிற இந்த ஆப்பில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல DB browser for SQLite இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணுங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜஸ்ட் என்ன செய்யுங்க, அதை ஒன்று நீங்கள் கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும், அது டேரெக்டாக அது வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் அது என்ன ஆகிடும் அப்படின்னா அது வந்து டவுன்லோட் ஆகிடும். ஸோ இந்த போர்ட்டபிள் ஆப்புங்கிறது எதுவும் எந்த சிஸ்டத்தில் வேணாலும், எந்த ஃபார் எக்ஸாம்பிள் விண்டோஸ் 7ல் கூட அது என்ன செய்யுது, ஒர்க் ஆகுது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க இதை நீங்கள் டேரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த கமாண்ட் விண்டோ வழியாக நீங்கள் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா இதை நீங்கள் பெட்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் என்ன செய்கிறேன், ஒரு இடத்துலவே என்ன செஞ்சுக்கிறேன், நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா டேரெக்டாகவே நான் கிளிக் பண்ணேன். இப்போ என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு சேவ் அப்படின்னு கொடுக்குறேன் இந்த இடத்துல. ஸோ கொடுத்த உடனே என்ன ஆகுது, இப்போ வந்து நமக்கு டி கோலனில் ஸோ நான் வந்து உருவாக்கின அந்த SQLite, sorry இந்த வந்துச்சு இல்லையா, SQLite database browser அப்படின்னு சொல்லி வந்துடுச்சு. இதை நீங்கள் என்ன செய்யுங்க, ஓப்பன் அப்படின்னு கொடுங்க. ஸோ கொடுத்ததுக்கப்புறமா இது வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னா DB browser for SQLite portable அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அதில் நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இப்போ அடுத்தது எந்த இடத்துல ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு கேட்குது. அது நெக்ஸ்ட் இன்ஸ்டால் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அகெயின் நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபியூ செகண்ட்ஸில் என்ன செய்யும்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோல்டர் என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து அதே இடத்துலையே உருவாகுது. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், ஃபினிஷ் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், இந்த இது முடிஞ்சது. இதுலேயே நீங்கள் ரன் அப்படின்னு கொடுத்துட்டு இந்த டிக் அடிக்கிற டிக் பண்ணிட்டு நீங்கள் ஃபினிஷ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அந்த டிபி ப்ரௌசர் வந்து ஓப்பன் ஆகிடும். அப்படி இல்லைன்னா இதுக்குள்ளேயே இந்த ஃபோல்டருக்குள்ளேயே ஓப்பன் பண்ணீங்கன்னா இங்கே இருக்கு பாருங்க, .exe இருக்கா, இதை நீங்கள் கிளிக் பண்ணியும் என்ன செஞ்சுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த database browser open பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இதுதான் வந்து இந்த ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி தான் ஃபஸ்ட் டைம் வரும். ஸோ இதிலே நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம்னா நீங்கள் நியூ database அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், டி கோலனில் ஸோ இப்போ நான் மை டேட்டாபேஸ்ன்னு இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே போயிட்டு என்ன செய்யறேன், நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நான் வந்து ஒரு டேட்டாபேஸுக்கு ஒரு நேம் கொடுக்குறேன். நான் என்ன செய்யறேன்னா my employee அப்படின்னு கொடுத்துட்டு சேவ் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஸோ இப்போ என்ன செஞ்சிடும், இப்போ database வந்து நம்ம என்ன செஞ்சாச்சு, கிரியேட் பண்ணியாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன கேட்கும்னா நம்ம வந்து டேபிள் கிரியேட் பண்ணுறதுக்காக கேட்கும். ஸோ இப்போ டேபிள் கிரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் வந்து நீங்கள் டேரெக்டாக இதில் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. சரியா? க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் எக்ஸிக்யூட் SQL அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ அந்த இடத்துல என்ன பண்ணுங்கன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து என்ன செய்யணும்னா நீங்கள் இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஏற்கனவே ஒரு கோடு கொடுக்குறோம் இல்லையா, இப்போ நம்ம ஆல்ரெடி database கிரியேட் பண்ணியாச்சு. பட் டேபிள் தான் என்ன செய்ய போகிறோம், நம்ம வந்து கிரியேட் பண்ண போகிறோம். அதே சேம் ஸ்டெப் தான் இங்கே கொடுக்குறோம். அதாவது கிரியேட் டேபிள் எம்ப்ளாயி அப்படின்னு கொடுத்துட்டு அதுக்கு ப்ராக்கெட்டில் என்ன செய்கிறோம், எம்ப்ளாயி நம்பர், நேமு, ஏஜு அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ன செய்கிறேன், ஜஸ்ட் இந்த இடத்துல வச்சுட்டு ரன் பண்ணணும். ஸோ ரன் பண்ண உடனே என்ன ஆகும், கீழே காட்டும். சரியா? டேபிள் வந்து கிரியேட் ஆகிடுச்சு, சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு காட்டும். ஸோ இப்போ நம்ம வந்து டேபிள் வந்து கிரியேட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா ரெக்கார்ட் இன்சர்ட் பண்ணுறதை பார்க்குறோம். இன்சர்ட் இன்டு எம்ப்ளாயி அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ அதுக்கப்புறமா இதுக்குள்ளே என்ன செய்கிறோம், நம்ம வந்து அந்த ஃபீல்டோட நேமை நம்ம டைப் பண்ணுறோம். EMP number comma EMP name and age அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ நம்ம என்ன டேபிள் கிரியேட் பண்ணமோ அதே ஃபீல்டை வந்து இங்கே நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு வேல்யூஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஸோ நம்ம என்ன செய்கிறோம்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரு ரெக்கார்டாக என்ன செய்கிறேன் நான் வந்து கொடுக்குறேன். கொடுத்துட்டு அகைன் என்ன செய்கிறேன், நான் வந்து ரன் பண்ணுறேன். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ இதே டேட்டாவை நீங்கள் அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், செலக்ட் ஸ்டார் ஃப்ரம் நீங்கள் எம்ப்ளாயி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து ஸ்டோர் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஸோ அந்த ரெக்கார்டை கீழே வந்து காட்டிடும். ஸோ இது வந்து இந்த டிபி ப்ரௌசர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வழியாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய மெத்தடு. ஸோ திருப்பி நீங்கள் இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு இதே சேம் ஸ்டாப் தான் இங்கே க்ளோஸ் database அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு திருப்பி ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவே என்ன செஞ்சுக்கலாம், இங்கே வந்து ஓப்பன் database அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு எந்த டேட்டாபேஸை நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து my employee கொடுத்துருக்கேன் இல்லையா, ஸோ my employee கொடுத்துட்டு ஓப்பன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அகெயின் இந்த மாதிரி மேலே வந்துடும், my employee.db அப்படின்னு சொல்லி வந்துடும். இதுதான் வந்து டிபி ப்ரௌசர் வழியாக நம்ம வந்து ஒர்க் பண்ணக்கூடிய மெத்தட். ஓகே, இப்போ நான் வந்து உங்களுக்கு எப்படி வந்து ரெண்டு விதமாக ஒரு கமாண்ட் ப்ராம்ப்ட் வழியாக எப்படி வந்து ஒரு டேபிள் கிரியேட் பண்ணுறது, அது எப்படி வியூ பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பார்த்தாச்சு. அடுத்து வந்து ஒருவேளை எனக்கு அந்த சப்போர்ட் பண்ணலை, சிஸ்டம் வந்து சரியாக அது வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா டிபி ப்ரௌசர் வழியாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், database வந்து இந்த மாதிரி my store அப்படின்னு சொல்லி ஒரு database கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு டேபிள் கிரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, கிரியேட் பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட்டில் நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்க ஸோ இது வந்து கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து காட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து SQLiteல இன்னும் அட்வான்ஸ்டாக எப்படி வந்து கொரி ப்ராசஸ் பண்ணுறது, அதாவது கொரி லாங்குவேஜ் எப்படி கற்றுக்கிறது, ஸோ அதை எப்படி நம்ம ஒரு டேட்டாவை ஃபில்டர் பண்ணுறது, அந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறேன். ஸோ இது இந்த இன்னொரு முக்கியமான நான் சொல்ல மறந்துட்டேன், என்ன அப்படின்னா, ஸோ இந்த தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே வரும்பொழுது ஒரு ஸ்டேஜில் நீங்களே வந்து ஒரு ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷனை வந்து எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத மிக எளிமையாக உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்க போகிறோம். ஸோ அதனால் தொடர்ந்து என்னுடைய வீடியோவை எல்லோரும் பார்த்துட்டே இருங்க. நிறைய புது புது விஷயங்களை உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்குறேன். ஸோ அதில் அந்த வெப்சைட்டில், அதாவது www.ramakayalcomputereducation.com அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கனாலும் ஸோ அங்கே வந்து SQLite அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டியிருக்கிறேன். ஸோ அதை பார்த்தும் நீங்கள் பண்ணிக்க முடியும். ஓகே, நன்றி, வணக்கம். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்கள் சரவணகுமார்.